ஏங்க எங்க எங்க ஊரு கூமாப்பட்டிய பாருங்க.
ஊருக்குள்ள நரி வர்றதே தப்பு, அதுவும் ஊளையிட்டு கொண்டே வந்தா ஊராருக்கு தெரிஞ்சு அடிச்சு விரட்டி விட மாட்டாங்களா என்ன? அதுபோல ஒரு சம்பவத்தை தான் இந்த இன்ஸ்டாகிராமில் ஊளையிட்டபடி கூமாப்பட்டி தம்பி செய்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே உள்ளது கூமாப்பட்டி என்கிற அழகிய குக்கிராமம். மலையடிவார கிராமமான இங்கு விவசாயம்தான் பிரதான தொழில். இந்த கிராமத்தை ஒட்டி பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பிளவுக்கல் அணை உள்ளது. மலையடிவாரத்தில் தேங்கியுள்ள இந்த அணையில் உள்ள நீரில் குளிப்பதற்கு ஐந்து வருடத்திற்கு முன்பே தடை விதிக்கப்பட்டது. இந்த விவரம் தெரிந்திருந்தும் அதனை மறைத்துவிட்டு இந்த ஊரைச் சேர்ந்த தங்கப்பாண்டி என்ற இளைஞர் இந்த அணைக்கட்டு பகுதியில் திருட்டுத்தனமாக குளித்ததோடு அதனை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு வந்தார். சும்மா இல்லைங்க ஏங்க என்று சவுண்டோடு தான் இவரது வீடியோ ஸ்டார்ட் ஆகும். கூமாப்பட்டியை ஐலாண்டு என்றும் கூமாப்பட்டியோட இயற்கை அழகிடம் காஷ்மீர் தோற்றுவிடும் என்றும் குற்றாலம் விழுந்துவிடும் என்றெல்லாம் வாய்க்கு வந்ததை அடித்து விடுவது தங்கப்பாண்டியின் வாடிக்கை. அந்த வகையில் அண்மையில் அவர் பதிவிட்ட வீடியோவில், எங்க லவ் ஃபெயிலியரா கூமாப்பட்டிக்கு வாங்க, சும்மா ரிலாக்ஸா இருக்கலாம் என்று தங்கப்பாண்டி கூவி அழைத்த வீடியோ இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் ஆனது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மேப்பில் இல்லாத கூமாப்பட்டியை தேடி பைக்கை எடுத்துக்கொண்டு கூகுள் மேப் உதவியோடு சுற்றுலா விரும்பிகள் படையெடுக்க தொடங்கினர்.
எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? எதுக்குடா வரீங்க இவங்கெல்லாம்? எதுக்கு வராங்க இவங்கெல்லாம்? டிராபிக்காவே மாத்துறாங்க இந்த ஊரை.
ஊரை சுற்றி மலை இருந்தாலும் குளிக்க அணையும் இல்லை, அணை நீரில் குளிக்க அனுமதியும் இல்லை என்பதை அறிந்து பல கிலோமீட்டர் பயணித்தவர்கள் ஏமாற்றமடைந்தனர். இதனை அங்கே காத்திருந்த தங்கப்பாண்டியே அவர்களிடம் சொன்னதுதான் ஹைலைட்.
உள்ள யாரும் வரக்கூடாதுன்னு தடுப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது நான் ட்ரெண்டானதுக்கு அப்புறம் தான் அது நடக்குது. இது சும்மாவெல்லாம் எல்லாமே பிளவுக்கல் டேம் அத்திக்குளம் இருந்தது. இப்போ ட்ரெண்டானதுக்கு அப்புறம் கூமாபட்டி பிளவக்கல் டேம் தடுப்பு போட்டாங்க, யாரும் வரக்கூடாதுன்னு.
பேர் ஆமாம் இருக்கு. பிளவக்கல் அணையை வந்து
அந்த அளவுக்கு பண்றாங்க.
வார இறுதி நாட்களில் கூமாப்பட்டியை தேடி கும்பல் கும்பலாக கட்டு சோத்துடன் சுற்றுலா விரும்பிகள் படையெடுத்து விடக்கூடாது என்று உஷாரான பொதுப்பணித்துறை பொது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. அதில் கூமாப்பட்டி சிறிய ஊர், அங்குள்ள பிளவக்கல் அணையில் குளிக்க கடந்த ஐந்து ஆண்டுகளாக தடை செய்யப்பட்டுள்ளது, அங்கு செல்வதை தவிர்க்கவும் என்றும் அணையை சுற்றி பார்க்க அனுமதி இல்லை என்றும் கூறியுள்ளனர். இதனையடுத்து இன்ஸ்டாவில் வீடியோ வெளியிட்ட தங்கப்பாண்டி, அரசு அதிகாரிகள் ஐந்து ஆண்டுகளாக அணையை பராமரிக்கவோ சுற்றுலா வசதிகளை பெருக்கவோ நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் ஆதங்கம் தெரிவித்துள்ளார்.
பிளவக்கல் டேம் அஞ்சு வருஷமா முடங்கி இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து பத்து கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு.
உள்ள போய் பாருங்க, எந்த ஒரு மேம்பாட்டு என்ன நடக்கு, பிளவக்கல் டேம்ல என்ன நடக்கு ஏது நடக்கு நீங்களே பாருங்க. தமிழகத்துல இருக்கிற பத்திரிகையாளர், அரசு அதிகாரிகள் வந்து பிளவக்கல் டேம் எப்படி இருக்குது அங்க களப்பணி பண்ணி பாருங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் பத்து கோடி கொடுத்துருக்காங்க, அதை புதுப்பிச்சிருக்காங்களா இல்ல என்ன நடவடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாருங்க.
இதில் மற்றொரு ஹைலைட் என்னவென்றால், இவ்வளவு நாளும் திருட்டுத்தனமாக குளித்து இன்ஸ்டாவில் வீடியோ பதிவிட்ட தங்கபாண்டியும் இனி அந்த நதிக்கரை ஐலாண்டிற்கு குளிக்க செல்ல முடியாது என்பதுதான். இருந்த ஒரே வழியையும் பொதுப்பணித்துறை அடைத்து விட்டதாக கூறப்படுகின்றது.